ஏப்ரல் 30, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. வர்த்தக நம்பிக்கையால் பாதுகாப்பு ஈர்ப்பு குறைந்ததால் தங்கம் சரிந்தது. ஃபெட் சமிக்ஞைகளில் சந்தை கவனம். அமெரிக்கா சீன வர்த்தக பதட்டங்கள் குறைந்துள்ளதற்கான அறிகுறிகளைத் தொடர்ந்து மீண்டும் அபாய தயாரிப்பு ஆர்வம் அதிகரித்ததால் செவ்வாய்க்கிழமை தங்க விலைகள் கிட்டத்தட்ட 1% சரிந்தன. ஃபெடரல் ரிசர்வின் கொள்கை எதிர்காலத்தை வடிவமைக்கக்கூடிய முக்கியமான அமெரிக்க பொருளாதார தரவுகளுக்கு முன்னதாக முதலீட்டாளர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்வதால் பாதுகாப்பு சொத்துக்களுக்கான தேவை குறைந்துள்ளது. தங்கம் அமர்வை 3.315 இல் தொடங்கியது. சந்தையின் கடைசி விலை MLP தற்போது 3.331 இல் உள்ளது. இது குறுகிய கால எதிர்ப்பு நிலையாக செயல்படக்கூடும். தொடக்க விலையை மீறி நீடித்த நகர்வு விலை ஏற்றத்திற்கான சாத்தியத்தை சுட்டிக்காட்டுகிறது. அருகிலுள்ள KCB 3.344 இல் அமைந்துள்ளது. இருப்பினும், இன்றைய விளக்கப்படம் தினசரி காலகட்டத்தில் CCYR உருவாக்கத்தை பிரதிபலிக்கிறது. இது 3.288 இல் உள்ள அருகிலுள்ள முக்கியமான நிலை KCL வலுவான ஆதார அடித்தளமாக செயல்படக்கூடும் என்பதை குறிக்கிறது. இந்த நிலை தொழில்நுட்ப விளக்கப்படங்களில் தெளிவாக வலுப்படுத்தப்பட்டுள்ளது. முக்கியமாக, உந்தம் குறிகாட்டிகள் கட்டமைப்பானதாக உள்ளன. 30- நாள் நகரும் சராசரி EMA 30, KSI மற்றும் KCX ஆகிய இரண்டும் ஏற்ற போக்குகளை சுட்டிக்காட்டுகின்றன. இது எந்தவொரு குறுகிய கால பின்வாங்கலும் அடிவாரத்தை நோக்கிய வணிகர்களின் வாங்கும் ஆர்வத்தை ஈர்க்கக்கூடும் என்பதை குறிக்கிறது. தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.